அந்த கந்தனை பணிந்து காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சேயவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா? செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா, நாங்கள் தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையை காட்டி விடு மாரியாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா
எங்க சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாம்பாக குடித்து விட்டு தானாக ஆடி வாணி மாரியாத்தா, நல்ல வழிதனையை காட்டி விடு மாரியாத்தா. உதன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா
எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நிலாத்தா.
கண்ணாத்தா எங்களை காணாத்தா
கண்ணாத்தா என்னை காணாத்தா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடியாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா கருமாரி மாதா கருமாரி மாதா.
மாரி மாதா கருமாரி மாதா.
குறிஞ்சி முல்லை நன்றி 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 கிடந்த வணக்கம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே எனது நிலம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலையுடைய தந்தை தாயின் பிற நகை மோகினி. எனது தந்தைக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தைகள்னு சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம்பா.
உங்க அப்பாவுக்கு இல்லம்மா, உலகத்துல எல்லா அப்பாவுக்குமே அந்த ஏக்கம் வரும்.
சரிப்பா, அது எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம் தானே. ஏன்னா ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருந்தா அந்த வீட்டுல ஒரு ஏக்கம் ஒரு எதிர்பார்ப்பு
ஆமா, ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு நினைப்பாங்கல்ல,
அப்படின்னு நினப்பு இருக்கும். அதுவே வரிசையா ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா
அன்புக்கு ஆசைக்காக ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு
ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால ஒரு பெண் குழந்தையிலேன்னு ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானுடைய அருளால வள்ளிக்கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. எந்த
பார்த்தாலே உன் அப்பா நல்லா வளர்த்துருக்காரு. எந்த அப்பாவும் எந்த பிள்ளையும் இப்படி வளர்ந்துருக்க மாட்டாங்க. எங்க அப்பாவோட இப்படி எங்களை வளர்க்கலையே.
இன்னைக்குதான் என்னை முத முதலா பாக்குறீங்க. பார்த்த உடனே எப்படி தெரியும் எந்த குறையும் இல்லாம வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறது?
நம்பி மண்ணை வந்து ஒரு பத்து குடிசைக்கு தலைவர்.
ஆமா,
ஆனா இவ்வளவு நகையெல்லாம் போட்டு விட்டு இப்படி எல்லாம் ட்ரெஸ் மாத்தி விட்டுருக்காரு. அதான் நான் யோசனை பண்றேன்.
ம்
அம்மா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேன்ப்பா, வருஷம் வருஷம் போயிருவேன்ப்பா.
மீனாட்சி அம்மன் எப்படி இருக்கும்?
பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமா இருப்பாங்க.
நகை இதே மாதிரி நகை போட்டு பச்சை புடவை பட்டு புடவை கட்டி
ஆ
ம்
இதே மாதிரி அந்த மீனாட்சி அம்மன் முறையே வந்து நிற்கிறீங்க.
ஆமா, ம்
உண்மையிலே இந்த மீனாட்சி அம்மன் தான் இங்க வந்திருக்குன்னு நினைக்கிறோம் நாங்கெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா மீனாட்சி அம்மன் மாதிரியே வந்திருக்காங்க.
அது உண்மைதானே?
யாரு நானா?
மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கு. நகையெல்லாம் போட்டு அந்த கிரீடம்
ஆமாவா, அப்படியா இருக்கிறேன்?
ஆனா ஒரு குறை, ஒன்றை கொண்டு ஒன்றை கொண்டுட்டு வராமல் விட்டுட்டிய, கிளியை காணுமே.
என்ன ம் கிளியா?
பச்சை கிளியா
ம்
கிளிக்கு ரெக்க முளைச்சு கொடுத்து அது பறந்து போயிடுச்சு.
ம்
பூரா நகை பூரா முத்து பவளம் கோமேதகம் ஆமா தங்கம் வைரம்.
ஆ எது இதெல்லாமா? இதெல்லாம் உண்மையிலே தங்கம் வைரம் வைடூரியமா இருந்தா நான் ஏன் இங்க வந்து நின்று இப்படி பாடிக்கிட்டு இருக்க போறேன்?
பொய் சொல்லக்கூடாது.
நேரா வீட்டுல பஞ்சமயத்துல படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்க மாட்டேன். ஆமா, அப்படியெல்லாம் எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். அதனாலதான் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா எங்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு. நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா இல்லை கூட சேர்ந்து வேற யார் வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது ஆட்களை சந்திச்சா தான் யார் யார் என் கூட வராங்க வரல அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வணங்கிட்டு போகணும். ஏன்னா தெய்வத்துடைய வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது.
ஏன்னா ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்.
ஏமா தெய்வத்துக்கே தெய்வ வழிபாடு வேணுமா?
ஆமா, மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, தெய்வத்துக்குமே ஒரு காரியத்தை தொடங்குறாந்தா தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்ப பிரம்மா என்ன பண்றாரு, முதல் முதல்ல படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். படைப்பு தொழிலை தொடங்கி உயிரினங்கள் எல்லாத்தையும் படைக்கிறார். இந்த உயிரினங்கள் எல்லாம் என்னாச்சு தெரியுமா? பேயா மாதிரி அவரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது, நம்ம படைத்த உயிரினங்களே இப்படி பேயா மாதிரி நம்மளையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தனக்கு படைப்பு தொழில் கொடுத்த சிவபெருமானிடமே போய் கேட்கிறார். ஐயா, படைத்த உயிரினங்கள் எல்லாம் இப்படி பேயா மாதிரி என்னையவே துரத்த ஆரம்பிச்சிருச்சே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்கிறேன், இல்ல பொதுவாகவே கேட்கிறேன் எல்லார்ட்டையுமே, நம்ம முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறோம், ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்க போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம யாரை வணங்கிட்டு நம்ம ஒரு காரியத்தை தொடங்குவோம்?
எங்கள்கிட்டயா? யாராவது சொல்லுங்க.
சாமினா எந்த சாமி?
என்ன முத முத மதுரை வீரனும்
முதல் முதல்ல அங்க ஒரு வீட்லயே ஒரு நல்ல காரியம் தொடங்க போறோம் அப்படின்னா
ம்
ஆ அப்படி சொல்லுனே, உட்காருனே தலைவா, உட்காருங்க தலைவா. பிள்ளையார் சொல்லி ஆதி முதற் கடவுள் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வணங்கிட்டுத்தானே நம்ம எல்லாரும் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் தொடங்குவோம். ஆனா பிரம்மா என்ன பண்ணிட்டாரு, விநாயக பெருமானை வணங்காமலே படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். அதனாலதான் படைத்த உயிரினங்கள் எல்லாமே பேயா மாறி அவரையே துரத்தக்கூடிய நிலை வந்தது. பிறகு விநாயக பெருமானை வணங்கிட்டு படைப்பு தொழிலை தொடங்கினாராம் பிரம்மா. பாருங்க, ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படின்னா சாதாரண மானிட பிறவிகளா பிறந்த நம்மெல்லாம் தெய்வத்துடைய துணை இல்லாமல் இருக்க முடியுமாப்பா?
கண்டிப்பா இருக்க முடியாது.
இருக்கவே முடியாது. தெய்வத்தை நம்ம யாராவது நேர்ல பார்த்திருக்கோமா?
நாங்களாம் ஒரு வாட்டி கூட பார்த்தது இல்லையே.
இங்க இருக்கவங்க மட்டும் நான் பார்த்திருக்காங்களா? யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க, யாருமே பார்க்கவும் முடியாது. பார்க்கலாம் மனிதர். தலைவா தலைவா சிங்கமே உட்காரு சிங்கமே. ஆ சரி சொல்லுவோம், உட்காருங்க. ஆ இல்லை இல்லை இரு, ஒன்றும் இல்லை. முருகனுக்கு ஆறு படை வீடு என்ன அப்படின்னு தான் கேட்டார், வேற ஒன்றும் இல்லை, உட்காரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம் அதை சொல்லிடுவோம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவருடைய விருப்பத்தை கேட்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. அமைதியாக இருந்தீங்கன்னா அதுவே போதும். ஆ சரிங்களா? ஆமாம், என்ன பேசிக்கிறீங்க? ஆமாம், இல்லை இல்லை, தெய்வத்தை யாரும் நேரடியாக பார்க்க முடியாது அப்படின்னா மனிதர்கள் உருவத்தில் தெய்வத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆபத்துக்கு ஒரு அவசரத்துக்கு நம்மள நமக்கு வந்து ஒருத்தவங்க உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
காப்பாத்திட்டாரு.
தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப மனிதருடைய உருவத்துல தெய்வத்தை பார்க்கலாம். ஆனா தெய்வத்தையே நேரடியா பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. முடியும், ஒருத்தவங்களால முடியும். சித்தர்களால இறைவனை நேரடியா பார்க்க முடியுமா? இல்லையா? அதனால இறைவனை கண்டவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் நம்மளை போல பக்தர்கள். நாங்க இப்ப சித்தர்களால இறைவனை பார்க்க முடியுது, பக்தர்களாகிய நம்மளால இறைவனை பார்க்க முடியல. அப்ப சித்தர்களுக்கு பக்தர்களுக்கு என்ன வித்தியாசம்?
இது கூட தெரியாம இருக்கும். அவர் வாத்தியாருக்கு படிச்சிருக்காரு.
ம் ம்
இவர் என்ன படிப்பு தெரியுமா? இவர் பிகாம் எம்காம் முடிச்சிருக்காரு.
சரி
அவர் என்ன படிப்புன்னு தெரியல. ஆமா, எல்லாம் படிச்சதெல்லாம் வந்திருக்கோம்.
சரி
அதாவது இறைவனை கண்டு தெரிந்தவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் பக்தர்கள்.
ஆ அந்த பாட்டு பாடணுமா? ம், சரி, ஒன்றும் பிரச்சனை. சரி சரி சரி. இதுதான் சரியான விஷயம். இறைவனை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் நம்மளை போல பக்தர்கள் நாங்க. இதுதான் சித்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இவன் இறைவனை நம்ம யாருமே நேரில் பார்த்ததே இல்லைல்ல.
இல்ல இல்ல,
அது நடந்தது இறைவனே இந்த பூலோகத்துக்கு இரண்டு இறைவனை நமக்காக அனுப்பி வைத்தாரா?
யார் அந்த ரெண்டு பேரு?
அதுதான் நம்மளுடைய தாயும் தந்தையும் நடமாடக்கூடிய தெய்வங்கள். கண்ணுக்கு தெரியாத தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு நம்ம காவலுக்கு போறதுக்கு பதிலாக கண்ணுக்கு தெரிந்த தெய்வம்னு அந்த நம்மளுடைய தாயும் தந்தைனா அந்த தாயும் தந்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தாய் சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையின் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
இல்லை.
அப்படி இல்லை. நன்றி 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 அடுத்த வணக்கம். அப்படியெல்லாம் பெற்றெடுத்த தாயும் தந்தை வணங்கிட்டு காவலுக்கு போனாலும் கூட இந்த உலகத்துக்கே தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடியவன் எம்பெருமான் சிவபெருமான், அந்த ஈசனை, அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகனை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம். எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமொழி கூறிடும் அறநெறி கூட. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தாய், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தாய்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தாய்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. அப்புறம் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே,
அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே,
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே.
செப்பிடும் சோழனின் பெரும் தமிழே, செப்பிடும் சோழனின் பெரும் தமிழே, எழுதல் தானடி பிள்ளையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமொழி கூறிடும் அறநெறி கூட எடுதல் தானடி பிள்ளையிலே. அப்படியெல்லாம் எல்லா தெய்வத்தை வணங்கிட்டு காவலுக்கு போனாலும் கூட காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு வரலாம் முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன விஷயம் மனசுல இருக்கு?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
யார் அவரு?
யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
சொன்னா தனமா தெரியும்.
தெரியாது உங்களுக்கெல்லாம். நான் சொன்னாதானே உங்களுக்கெல்லாம் தெரியும்.
சொல்ல சொல்ல
அன்றாட நான் தெய்வமாக வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான் அவர்தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. அவரை தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியல, அநேகமா விடியறதுக்குள்ள வந்துருவார் நினைக்கிறேன். அந்த முருகப்பெருமான் என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் இப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன் ஏன் இப்படி கேட்குறீங்க? செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முத்து தெரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே. மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன்,
பறவை துணை இல்லையே.
எடுத்துச் செல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தீனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தீனா. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தீனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தீனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, சோபானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான் நன்றி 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 கடந்த வணக்கம். அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியெல்லாம் நினைச்சுக்கிறது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும்தான் அவரை காதலிக்கிறேனே தவிர அவர் என்னைய காதலிக்கிறாரா என்ன அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது.
அப்ப என்ன ஒரு தலை காதலாது?
ஆமாப்பா, இது ஒரு வகையான ஒருதலை காதலாவே போய்கிட்டு இருக்கு. இது எப்ப இருதலை காதலா மாறும்னே தெரியல. நீங்களாம் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதலா என்னுடைய காதல் கிடையவே கிடையாது. சாதாரணப்பட்ட காதல்லாம் இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச காதல் இல்லை.
எப்ப ஆரம்பிச்சது?
ஐந்து வயதிலே அரியா பருவத்திலே வந்த காதல் இது. இப்ப வயசு பதிமூணு ஆகுது.
எட்டு வருஷம்.
ம் எட்டு வருஷமா அவரை தான் காதலிக்கிறேன்.
ம்
இப்படியெல்லாம் காதலிக்கிறேனே, ஒரு தடவைனாவது நேரில் வந்து வேண்டாம்ப்பா, கணவனாவது வந்து உன்னை தான் காதலிக்கிறேன், உன்னை தான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரா?
ஆ கனவுளோட வரல, கனவுளோட வரல, மனுஷனா
எதுவுமே கிடையாது. அனுதினமும் அவரையே நினைச்சு நினைச்சு இருக்க இருக்க இப்படி திரும்ப இழைச்சிட்டுன்னா பார்த்துக்கங்களேன்.
உண்மையிலே நினைச்சிட்டேன்.
ஆமாப்பா, அதனால இந்த இருக்கிற உடம்பு இழைக்கிறதுக்குள்ள இந்த முருகப்பெருமான் வரணும், என்னை திருமணம் பண்ணிக்கணும். அந்த திருமணத்திற்காக இந்த இடத்துல எப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றேன். ஒன்று,
ஒன்றையா
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீர் எழுத்தாம். ராசாவே ஒன்னு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மரக்கழியே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சன கும்மி அடிக்குது.
மனசே மறக்கலையே பரிசன கும்மி அடிக்குது.
உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சன கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை துறந்தீக கரும மகராசா தழகி சுமந்தீக கலங்கும் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நெல்லானதான் பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
ஒன்ன நம்பி இந்த ரோசா இருக்குதுங்க. காதுல நிறைச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது, சுழுகில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. காதுல நிறைச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது, சுழுகில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழுதாச்சு, விவரம் அறியாம மனசும் இணைஞ்சாச்சு. உனக்கே வச்சிருக்கேன் மூச்சு, எதுக்கு இந்த கரியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள தேச்சு, ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவு இவ நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீர் இழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அப்படிலாம் இந்த இடத்துல ஏங்கி நன்றி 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 கிடந்த வணக்கம். இப்படியெல்லாம் ஏங்கி ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கேன் அவருக்காக. அப்படியெல்லாம் கா ஆமா பெனி நாளை போல் ரெண்ட போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஆளு போல் வேலை போல் ஆளும் எழுது போல் மாமி நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளை போல் ரெண்ட போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாளு கொஞ்சம் நில்லம்மா என்னம்மா கண்ணம்மா. ஆளு போல் வேலை போல் ஆளும் எழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளு போல் ரெண்ட போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே.
போல் இந்த போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. ஆலங்குச்சி நான் வளைச்சு வில்லு வண்டி செஞ்சு தரேன். வண்டியில வஞ்சி வந்தா வளைச்சு கட்டி கொஞ்ச வரே. ஆலங்குச்சி நான் வளைச்சு பள்ள கொண்டு செஞ்சு தரேன். பள்ளக்கிழ மாமன் வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்ச வரே. வட்டமாய் காயும் நிலா கொள்ளுதே கொள்ளுதே ராத்திரி. கட்டிலில் போடும் பாயம் தான் குத்துதே குத்துசி மாதிரி. ஊரும் உறங்கட்டும் ஓசை அடங்கட்டும் தாத்தா பறந்து வருவே புது பாட்டா படிச்சு தருவே.
ஆளப்போல் வேலை போல் ஆழம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே.
நாளு போல் இந்த போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாளு கொஞ்சம் இல்லம்மா இல்லம்மா கண்ணம்மா. ஆள போல் மேல போல் ஆளும் எழுது போல் மாமி நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளு போல் இந்த போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே.